நாம சுதந்திரம் வாங்கி 18 வருஷத்துக்கு அப்புறம் தான் மலேசியா கிட்ட இருந்து சுதந்திரம் வாங்குறாங்க சிங்கப்பூர். ஆனா எப்படி இவ்வளவு சீக்கிரம் அவங்களால வளர முடிஞ்சிச்சு? ஒரு ஸ்லம் ஏரியாவா இருந்த சின்ன தீவை பணக்கார நாடா மாற்றியது யாரு? அந்த நாட்டின் வளர்ச்சிக்கு காரணமாக இருந்தது ஒரு தனிநபர் மட்டும் அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆனா அதுதான் உண்மை. அவர் தான் லீ குவான் you, சிங்கப்பூரோட முதல் பிரைம் மினிஸ்டர். ஒரு நாட்டோட வளர்ச்சிக்காக தன்னோட வாழ்நாளையே அர்ப்பணிச்சிருக்கிறாரு லீ குவான் you. Singapore சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறமா எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கங்கிறத பார்க்கலாம். சிங்கப்பூருங்கிற தீவு எந்த வகை இயற்கை வளமும் இல்லாமல் இருந்தாலும் ஏஷியன் கண்ட்ரீஸையும் யூரோப்பியன் கண்ட்ரீஸையும் இணைக்கிற ஒரு வர்த்தக மையமாக இருக்குது. இதை தெரிஞ்ச பிரிட்டிஷ் 100 வருஷங்களுக்கு மேலாக சிங்கப்பூர், இந்தியா இன்னும் சில நாடுகளை வர்த்தகம் பண்ணிட்டு.